ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மார்ச் இருபத்தொம்போதில் நடைபெறவிருக்கின்ற சனி பெயர்ச்சி பலன் கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடந்த இரண்டரை வருஷம் கும்பராசியில், அதாவது கடகராசிக்கு அஷ்டமஸ்தானம், எட்டாம் வீடு, அதுவும் சனி பகவானுடைய ஆட்சி வீடு, அங்கே அமர்ந்து கடகராசிக்கு எத்தனை நெருக்கடி கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுத்தார். குடும்ப பிரச்சனைகள், குடும்ப சுமைகள், விரய செலவுகள், உறவுகளில் சிக்கல், தொழிலில் நஷ்டம், தூக்க பிரச்சனை, அமைதி இல்லாத ஒரு குழப்பமான சூழல், கணவன் மனைவி கருத்து வேற்றுமைகள், எதுவுமே நல்லா இல்லை, அத்தனையும் கொடுத்தார். ஆனால் இந்த ஒன்பதாம் வீடான மீனத்திற்கு பெயர்ச்சியாகி போவதால் அனைத்து சோதனைகளில் இருந்து உங்களுக்கு விடுதலை பெறக்கூடிய ஒரு சூழல் காலம் ஏற்பட போகிறது. உறவுகள் ஒன்று கூடும், அனைத்து பிரச்சனைகளும் தீரும், லாபம் முன்னேற்றம் வரும், உங்கள் சகோதரி சகோதரர்கள் மூலமாக உதவி கிடைக்கும். இத்தனை காலம் நீங்கள் அனுபவித்த அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். வேலையில் இருந்த தடைகள் விலகும். கஷ்டங்கள், சோதனைகள், சிரமங்கள் அத்தனையும் விலகி அற்புதமான ஒரு சூழல் ஏற்படும். நீங்கள் செய்ய வேண்டியது தான தர்மங்கள். ஏன்னா சனி பகவான் எட்டாம் இடத்தில் வந்தாலும் சரி, ஏழில் வந்தாலும் சரி, அவருடைய பார்வைகள் பிரச்சனையை கொடுக்கும். ஆகையினால் ஏழைகளுக்கு தான தர்மம் பண்ணுங்க, முதியோர்களுக்கு ஆதரவு கொடுங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்கள். சனி பகவானுடைய குரு பைரவர், அவருக்கு விளக்கேற்றுங்கள். இதை செய்தாலே சனி பகவான் நமக்கு நன்மைகளை தருவார். அவர் தரவிருக்கின்ற எத்தனை கெடு பலன்கள் இருந்தாலும் அத்தனையும் நமக்கு நன்மைகளாக முடியும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.